வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது புகழாகும். போரூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதத்த தா தந்தன தனதத்த தா தந்தன தனதத்த தா தந்தன தனதான பிளவற்ற நீர் சொந்தமோ துறவுற்ற சீர் கொண்டுமோ பெருமை கவா தந்தெழில் உலகோடு பிரமிச்ச வாழ் செந்தன மகளிர்கீழா பொன் பொருள் பெரிதிட்டுமே கொங்கையில் உணர்வோடோர் அளவற்ற ஊக்கம் கொடு முறவுற்றோர் ஏக்கம் கொடு மவருக்கவே சிந்தையின் நிலை மாறி அறிவற்ற பாழ் தொண்டினில் உனை மெச்சும் மார்க்கம் கெட அழிவற்ற மோட்சம் புகும் அருள் தாராய். அழிவற்ற மோட்சம் புகும் அருள் தாராய். களவற்ற தோற்றம் செய்யும் அடியற்குளாட்கொண்டொரு கடவுட்கு சாத்திரம் சொல்லும் அறிவோனே. கனசத்தி மாச்சங்கரி மருவத்து மாச்சுந்தரி கதியிட்ட பேர்கம்பிகை எனுமாய் வளபுற்ற நாய் பிறந்தெழில் குரபுத்திரி சீர்குஞ்சரி மணமிட்டு வாய்க்கும் தனியொடு போரூர். வளர்புத்திர நாய் பிறந்தெழில் குரபுத்திரி சீர்க்கும் சிறை மணமிட்டு வாய்க்கும் தனி எடு போரூர். பரவற்ப சூர் கொன்றொரு சுரத்துக்கம் மாற்றும் தனி வலிமிக்க வேர் கொண்டனல் பெருமாளே. வலிமிக்க வேர் கொண்டனல் பெருமாளே. உரை நெத்தி கும்பிடும் அடியர்க்கு என்றும் அருள் தந்து காத்திடு கந்தா முருகா குமரா.